அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று எழுபத்தி ஏழு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதேத்தை வன கால ஸ்ரீ பிரியமித்ர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ீம் தாகீசண்ட பச்சிமாசல மேரு ஹைராவதேத்திரை வன கால ஸ்ரீ பிரியமித்ர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககிரீண்ட பச்சிமாசல மேரு ஐராவத கஷத்தை வரமான கால ஸ்ரீ பிரியமிமித்திர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி பச்சி மாசல மேரு ஹைராவதேத்திர வரமான கால ஸ்ரீ பிரி அமித்ரீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி பச்சி மாசல மேரு ஐராவதேத்தே வரமான கால ஸ்ரீ பிரியமித்ர அமித்ர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீண்ட பச்சி மாசல மேரு ஹைராவத வரமான கால ஸ்ரீ பிரியமித்ர அமித்ர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீசண்ட பச்சி மாசல மேரு ஐராவத கஷத்தை வரமான கால ஸ்ரீ பிரி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகி பச்சி மாசல மேரு ஐராவதேத்தே வன காலே ஸ்ரீ பிரி அமித்ரீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சி மேரு ஸ்ரீ பிரியமித்ர தீர்த்தங்கர கட்சே தேவாய நமோ நம